சக்தியோட நேயர்களுக்கு வணக்கம். இன்று செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி சனிக்கிழமை. மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று தன லாபங்கள் உண்டு. ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்று எதிர்பார்த்த பணவரவு கைக்கு வந்து சேரும். மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்று மனதில் இருக்கக்கூடிய கவலைகள் தீரும். கடகராசி அன்பர்களுக்கு பிரிந்து சென்ற சகோதர சகோதரிகள் மீண்டும் ஒன்று கூடக்கூடிய நாளாக அமையும். சிம்மராசி அன்பர்களுக்கு இன்று நல்ல செய்திகள் காத்திருக்கிறது. கன்னிராசி அன்பர்களுக்கு அலுவலகத்தில் பதவி உயர்வுகள் மற்றும் சம்பள உயர்வு இது போன்ற செய்திகளை கேட்கலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று அலைச்சல்கள் அதிகம் இருக்கும். விருச்சிக ராசி நேயர்களுக்கு பெற்றோர்களின் உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த குறைபாடுகள் தீரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்று மனக்கவலைகள் இல்லை. மகர ராசி அன்பர்களுக்கு இன்று குடும்பத்திற்கு வருகை தரக்கூடிய உறவினர்கள் மூலமாக நன்மைகள் நடக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு இன்று குடும்ப பிரச்சனைகள் தீரும். மீனராசி நேயர்களுக்கு இன்று வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் இருந்து வந்த குழப்பங்கள் மாறும்.